Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலில் வந்து கரெக்டாக நல்லவன் போல் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம சுதாகர் வந்து பாட்டிக்கிட்ட. அதுக்கு பார்த்தோன்னே வந்து பரவாயில்ல தம்பி, நீ வந்து இவ்வளோ தூரம் வந்து மனசு மாறுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு, டே இங்கே வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் 4-5 பேர் ஆளுங்களை அழைச்சிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே அபி என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, இவன் வேண்டான்னு நான் அப்போயே வந்து வீட்டில் சொல்லி கூட வந்து நீ கேட்காம இருக்கல்ல, இதெல்லாம் வந்து உனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவனை முதல்ல இங்கேருந்து விரட்டி விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நிஷா அனுப்பி வச்ச ஆளுங்களை வச்சு இந்த பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். மனோவை போட்டு அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே ஆனால் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப, நீ ரொம்ப நல்லவன் போல் வந்து பேசினப்பயே நான் வந்து நம்பி இருக்கவே கூடாது உன்னையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர்கிட்ட சொல்கிறப்ப சுதாகர் வந்து பாட்டியை வந்து தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் அவங்க தங்கச்சி அபியை அழைச்சிட்டு இந்த பக்கம் போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் மனோ வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப வந்து பாட்டி, டேய் என்னடா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ அடி வாங்கிட்டு இருக்க, திருப்பி கொடுடா, அப்போ தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு திருப்பி அடிக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்மளை பார்த்து ஒரு பயம் வரும், இனிமேல் நம்ம பக்கம் வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீ இப்படி இருக்க சின்ன பையனாக இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கட்டை எடுத்துகிட்டு பாட்டி வந்து அட்டகாசமாக வந்து அந்த இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம்னு அடித்து ஓட விடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் கரெக்டாக இங்கே நிஷா வந்து இவங்ககிட்டேருந்து அண்ணங்கிட்டேருந்து கையை உதறிட்டு வேகமாக ஓடி வராங்க மனோவுக்கு வந்து காப்பாற்றுறதுக்காக. அந்த சமயம் டக்குன்னு வந்து அந்த ஆளுங்க கிட்டேருந்து வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை பண்ணுறப்ப டக்குன்னு வந்து நிஷா வந்து எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் வண்டி பின்னாடி போய் மறைஞ்சு ஒளிஞ்சுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்போ கரெக்டாக அபி வந்து மனோவை வந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் தடுத்தா உடனே டேய் விடுங்கடா, அவன் என் தங்கச்சி, எதுக்காகடா வந்து நான் என்ன சொன்னால் நீங்கள் என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஓடி விடுறாங்க. ஓடுனதுக்கப்புறமா பாட்டியை வேற வந்து அடித்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னே அந்த பக்கம் மனோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நீ எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்க அப்படிங்கிறப்ப, வா பாட்டி கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து முதல்ல வந்து அழைச்சிட்டு போகிறேன், அதுக்கு அடுத்தது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். டேய் ஒன்று தெரிஞ்சுக்கடா, உன்னை நம்பி வந்து உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை மனசார காதலிக்கிறவன்னு சொல்லிகிட்டு இருக்க அந்த பொண்ணை போய் வந்து அபியை நீ இப்படி கைவிடலாமா அப்படின்னு, நான் என்ன செய்யறது, அவன் அண்ணன் அழைச்சிட்டு போகிறான் அப்படின்னு, அண்ணன் அழைச்சிட்டு போகிறதுக்கு நீ எதுக்குடா விட்ட, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நீ வந்து அபியை வந்து எந்த காலத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாதுடா, அவள் உன்னை நம்பி இருக்கா, உனக்காக பார்த்தியா இப்போ கூட வந்து நீ உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு உனக்காக மொதல் ஆளாக ஓடி வரா, அப்படி இருக்கப்ப அவள் மனசை ஏன்டா கஷ்டப்படுத்துகிற அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாட்டி வந்து சொன்னோன்னே, எனக்கு மட்டும் வந்து அபியை பிடிக்காதா பாட்டி, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அக்கா வந்து அபி விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அவள் கிடக்குறாடா, அவளுக்கு எப்போ பார்த்தாலும் வந்து அவளும் வந்து சந்தோஷமாக இருக்க மாட்டா, அடுத்தவங்க சந்தோஷமாக இருந்தாலும் வந்து எல்லா கஷ்டத்தையும் வாங்கிக்கிற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கா, விடு நான் இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா பாட்டி முதல்ல ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆட்டோவில் வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோடனே சுதாகர் வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்குறப்ப வந்து அது அப்புறம் நான் சொல்கிறேன், இப்போதைக்கு அவள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காரணம் வந்து உன்னோட தம்பி மனோ தான், திரும்பியும் இவனை வந்து பார்த்துருக்கா அப்படிங்கிற மாதிரி பாரதி கிட்ட வந்து சத்தம் போடுறாங்க. அப்படியா, எனக்கு முன்னும் தெரியாது அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக இங்கே வந்து பாட்டி வந்து செம மாசாக வராங்கன்னே சொல்லிடலாம். வந்து ஆதிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சுதாகர்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, ஆமாம் என்ன தைரியம் இருந்தால் என் மேலே வந்து நீ கை வச்சிருப்ப, ஏதோ நல்லவ மாதிரி வந்து இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்க, உன் தங்கச்சியும் இவனும் ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க, அது ஒரு ஏதோ பெரிய விஷயங்கிற அளவுக்கு என்னையும் அடித்தது மட்டும் இல்லாமல் மனோவை வந்து இப்படி ஆளுங்களை வச்சு இப்படி வந்து அடிக்கிறான், என்ன பாரதி எல்லாம் உன் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறப்ப, ஆமாம் நீ எதுக்காக வந்து மனோவை வந்து அபியை வந்து விட்டு விட்டுரு மறந்துரு அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அதனால தான் ஆதிக்கிட்ட இவன் வந்து அன்றைக்கி வந்து வீட்டை விட்டு போக சொல்கிறப்ப எதுவுமே பேசாமல் அமைதியாக மௌனமாக இருந்திருக்கான், எல்லா பிரச்சனையும் உன்னால தான் வருது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப சுதாகர் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன தைரியம் இருந்தால் என் வீட்டில் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து தள்ளி விடுறதுக்காக போகிறப்ப ஆதி டக்குன்னு மாடியிலேருந்து வந்துடுறாங்க. சுதாகர் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப வயசில் பெரியவங்க அவங்க மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னா, யாருக்கு எனக்கு கொடுக்கணும்னு தெரியும், அவள் தேவையில்லாமல் அவங்க வந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுறாங்க. ஆமாம் என்கிட்ட வந்து பொறுமையாக பேசணும் அப்படி நீ எதுக்கு எடுத்தாலும் ஆதி இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா பார்த்தியா உன் அண்ணன் வந்து தலையிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், உன் தங்கச்சி வந்து என்ன நடந்துச்சு தயவு செஞ்சு பேசாமல் இருன்னா ஆதிக்கு எல்லா விஷயம் தெரியாமல் பார்த்துக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படிங்கிறப்ப நீ கொஞ்சம் அமைதியாக இரு, என்ன இப்போ அவன் வந்து செஞ்சிட போகிறான், இவனுக்காகலாம் நான் பயந்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த மனம் மறுபடியும் திரும்பவும் அழைச்சிட்டு போய் வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அபிக்கிட்ட. நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்கிறேன், அதான் ஆளுங்களை வச்சு அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவப்படுறாங்க. ஆமாம் அதை மட்டும் சொல்கிறியே, உன் தங்கச்சி வந்து அபி மனசார வந்து இந்த பக்கம் காதலிக்கிறாளே, அதை ஏன் நீ வந்து வாயை திறந்து சொல்லாமல் அமைதியாக இருக்க, ஆதிக்கிட்ட அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதானே, என்னை வந்து ஆளுங்களை வச்சு அடித்து அதையும் சேர்த்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப ஆதிக்கிட்ட வந்து ஆமாப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மனசார வந்து ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு, அது ஆதி ரெண்டு பேரும் எல்லா மனோவோட விஷயம் வந்து அபி காதலில் வந்து தெரிஞ்சுக்கிறாருன்னே சொல்லிடலாம் அந்த இடத்துல. அப்போ அதுக்காக தான் அதை நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாமேடா மனோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்ன பண்ணுறது, இப்போ கூட பாரு மனோவை காப்பாற்றுறதுக்காக போய் தான் வந்து அவளுக்கு அடிபட்டிருக்கு, இதெல்லாம் வந்து உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இவன் வாயை திறந்து எதுவும் சொல்லக்கூடாதுன்ட்டு இந்த பாரதி வேற சத்தியம் வாங்கி வச்சுருக்கா ஏன் அப்படின்றப்ப என்ன பாரதி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த ரெண்டு பேரும் வந்து இஷ்டத்துக்கு வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என் தங்கச்சியை பற்றி எனக்கு தெரியும், மொதல் வேலையை இந்த பாட்டியோட சேர்த்து ரெண்டு பேரும் வெளியில் போங்க அப்படின்னு சுதாகர் வந்து சொன்னோன்னே அபி அந்த சமயத்தில் தான் மாடியிலேருந்து டக்குன்னு இறங்கி வந்துடுறாங்க. வந்தோடனே ஆமாம் அண்ணன் சொல்கிறது சுதாகர் சொல்கிறது எல்லாமே பொய் தான், எனக்கு மனோ தான் பிடிச்சிருக்கு, நான் கட்டினா அவனை மட்டும்தான் கட்டுவேன் அப்படின்னு ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.